அமித்ஷாவை சந்திக்க மறுத்த EPS, வேலுமணியிடம் எச்சரித்த அமித்ஷா. வணக்கம். ஓபிஎஸ் சசிகலாவை அதிமுக இணைக்க வேண்டும், தினகரனை கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்று தொடர்ந்து பாஜக வலியுறுத்துகிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் அமித்ஷா தமிழகம் வருகை இதில் எந்த தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றும், பாஜக அதிமுகவை இணைக்கச் சொல்லி அழுத்தம் கொடுப்பதாலேயே EPS அமித்ஷாவை சந்திப்பதை தவிர்த்து விட்டார் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் ஆத்திரமடைந்த அமித்ஷா வேலுமணியை அழைத்து இபிஎஸ்ஐ எச்சரித்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவலை வேலுமணி இபிஎஸ்ஸிடம் கூறியதாகவும், அதற்கு EPS ஓபிஎஸ்ஐ மட்டும் வேண்டுமென்றால் சேர்த்து கொள்ளலாம், அதுவும் முக்கிய பொறுப்பு எதுவும் கொடுக்க முடியாது, மற்ற முன்னாள் அமைச்சர்களை போன்று செயல்படட்டும், வேணுமென்றால் தேனி மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கலாம் என்று கூறியுள்ளாராம் EPS. இந்த தகவலை மீண்டும் வேலுமணி அமித்ஷாவை சந்தித்து கூறியுள்ளாராம். இதை கேட்ட அமித்ஷா கோபத்தின் உச்சத்திற்கு சென்று, உங்கள் இபிஎஸ்ஸிடம் போய் சொல்லுங்கள், சசிகலா தினகரனையே ஒரே நாளில் காலி செய்த எங்களுக்கு இபிஎஸ்ஐ காலி செய்வது ஒன்றும் பெரிய வேலை இல்லை என்று மீண்டும் வேலுமணியை எச்சரித்து அனுப்பியுள்ளாராம் அமித்ஷா. அமித்ஷாவை சந்திக்க